Erode மாநகராட்சி மேட்டூர் சாலையில் உள்ள பூம்புகார் விற்பனை நிலையத்தில் கொலு பொம்மைகள் கண்காட்சி மற்றும் விற்பனையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. கந்தசாமி துவக்கி வைத்தார். தமிழ்நாடு அரசு நிறுவனமான ஈரோடு பூம்புகார் விற்பனை நிலையத்தில் கொலு பொம்மைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டு அக்டோபர் 4ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இக்கண்காட்சியில் காகிதக்கூழ் மற்றும் மண்ணால் செய்யப்பட்ட லக்ஷ்மி, கணேஷ், சரஸ்வதி, துர்க்கை, மகாபாரதம், தட்சணாமூர்த்தி, லக்ஷ்மி நாராயணன், தசாவதாரம், அஷ்டலக்ஷ்மி, மீனாட்சி கல்யாணம், ஸ்ரீனிவாச கல்யாணம், கஜலட்சுமி, கிருஷ்ணன், தேர், சக்கரத்தாழ்வார் நின்ற கருடன், அனுமன் சேவை, ஆடிப்பூரம் அம்மன், அத்திவரதர், ராமானுஜர், காஞ்சி மகா பெரியவர், சப்தகன்னிகள், காகித கூழால் செய்யப்பட்ட 2 அடி உயரம் கொண்ட சென்னை கபாலீஸ்வரர், காளிகாம்பாள், 2 அடி தபசு காமாட்சி, 2 அடி கருமாரியம்மன், 2 அடி வாஸ்து லக்ஷ்மி, 2 அடி திருச்செந்தூர் முருகன், 2 அடி கமலாம்பாள், பஞ்சபூத ஸ்தலங்கள் செட், அஷ்ட பைரவர் செட், அறுபடை வீடு செட், கைலாச பர்வதம் செட், ஜோதிர் லிங்கம் செட், கிரிவலம் செட், 18 சித்தர்கள் செட், நவகிரகங்கள் செட், ஐயப்பன் பூஜை, கிராமிய பெண்கள் செட், துளசி மாடம், ராமர் சேது பாலம், குகன் ஓடம், அனுமன் சஞ்சீவி மலை, கீதா உபதேசம், பழனிமலை செட், கல்யாண செட், பள்ளிக்கூடம் செட், திருப்பதி விஸ்வரூபம் செட், சீமந்தம் செட், கும்பகர்ணன் செட், சிவகுடும்பம், பெருமாள் தாயார் தன்வந்திரி வாராகியம்மன், விவசாயம் செட், ராகவேந்திரர், தலைவர்கள், குபேரர், மீராபாய், கோபியர் செட், ஆதிசங்கரர், காய்கறிகள் பழங்கள் செட், திருமண வரவேற்பு செட், மர சொப்பு செட், மரப்பாச்சி பொம்மைகள், புத்து அம்மன், அஷ்டவராகி, அயோத்திய ராமர், சூரிய ரதம், சதுர்பூஜா கருடாழ்வார், குறி சொல்ற அம்மன், கண்ணப்ப நாயனர் செட், தெப்பக்குளம் செட், தில்லானா மோகனாம்பாள் செட், ராமர் ஜனனம், வாமனன் செட், திருச்சி உச்சி பிள்ளையார் செட், நவரச செட், குபேர பெருமாள் செட் மற்றும் பலவித கொலு பொம்மைகள் ஆகியவை விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இக்கண்காட்சியில் ரூபாய் 100 முதல் 20,000 வரையிலான கொலு பொம்மைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. கொலு பொம்மைகளுக்கு 10% தள்ளுபடி வழங்கப்படுகிறது. எனவே பொதுமக்கள் இக்கண்காட்சிக்கு வருகை புரிந்து கைத்தற பொருட்களை வாங்கி கைத்தற தொழிலாளர்களை ஊக்குவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இந்நிகழ்வின் போது பூம்புகார் விற்பனை நிலைய மேலாளர் சேவியர் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.